இப்போ மனிதர்கள் மனிதர்களை ஏன் கடவுளாக ஏற்றுக்கொள்வதில்லை? மனிதர்கள் இப்போ ஒரு அப்பா அம்மா செய்கிற உதவியோடவா நீ உனக்கு கடவுள் யார்? இப்போ ஒரு அப்பா அம்மாவை கூட கடவுளாக ஏற்றுக்க மாட்டேன்றாங்க. அப்போ மனிதர்கள் ம மனிதர்களை பெரியவர்களை கடவுளாக ஏற்றுக்கிறது இல்லை. மனிதர்களை வந்து மனிதர்களாக கூட மதிக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, மனிதர்கள் அனைவரும் திருடர் குற்றங்கள் செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். இப்போ வந்து ஒரு திருடர் இருக்கான்னு வச்சுக்கோங்க, ஒரு கொலைகாரன் இருக்கான். அவன் மனிதர்களை எப்படி கடவுளாக நினைப்பான்? ஏன்னா நாளைக்கு பிடிப்பட்டால் அவனுக்கு தண்டனை கொடுக்க போகிறது யார்? அந்த மனிதர்கள் தான். இப்போ திருடுறான் ஒருத்தன், ஊழல் பண்ணுறான், அவன் எப்படி மனிதர்களை கடவுளாக நினைப்பான்? ஏன்னா நாளைக்கு மாட்டிக்கிட்டா மா நாளைக்கு இவன் யார்கிட்ட மாட்ட போகிறான்? போலீஸாக இருக்கிற ஒரு மனிதர்களிடம் தான் மாட்ட போகிறான். அப்புறம் நீதிபதிகள் தான் அவனுக்கு தண்டனையை கொடுக்க போகிறான். நீதிபதிகளும் மனிதர்கள் தான். அப்போ இவன் குற்றவாளியாக இருக்கிறான், அவன் திருடராக இருக்கான், ஊழல் பண்ணுறவனாக இருக்கிறாங்க மனிதர்கள், கொலை செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நாளைக்கு இவன் இவனை பிடிக்க போகிறதும் மனிதர்கள் தான், இவனுக்கு தண்டனை கொடுக்க போகிறதும் மனிதர்கள் தான். அப்படி இருக்கும்போது இவன் இது காரணம் என்னது? இவன் குற்றம் செய்கிறான். அதனால் மனிதர்கள் இவனுக்கு க நாளைக்கு இவன் மனிதர்கள்ட்ட தான் மாட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மாட்டினா மனிதர்கள் தான் இவனுக்கு முடிவு கட்டிடுவாங்க, இவனுக்கு தண்டனை கொடுத்து ஜெயிலில் போடுவாங்க, அல்லது தூக்கு தண்டனை கூட கொடுப்பாங்க இவன் செய்கிற குற்றங்களை பொறுத்து. அப்போ கண்டிப்பாக இவன் எப்படி மனிதர்களை மனிதர் கடவுள்னு நினைப்பான்? இப்படி நினைப்பான்னு நம்ம சொல்லக்கூடாது. நினைப்பார் எப்படி நினைப்பார்கள் மனிதர்கள்? எப்படி மனிதர்களை கடவுளாக நினைப்பார்கள்? குற்றம் செய்கிறவர்கள் மனிதர்களை எப்படி கடவுளாக நினைப்பார்கள்? ஏன்னா குற்றத்துக்கான தண்டனை யார்கிட்ட இருந்து கிடைக்கும்? மனிதர்களிடம் தான் கிடைக்கும். ஒரு திருடர்கள் வந்து நாளைக்கு மாட்டிக்கிட்டா யாரிடமிருந்து யார்கிட்ட மாட்டுவான்? இப்போ ம மனிதர்களிடம் தான் மாட்ட போகிறாங்க. யார் அவங்க? யார்கிட்ட இருந்து தண்டனை கிடைக்கும்? மனிதர்கள் தான் விசாரணை பண்ணி தண்டனை கொடுக்க போகிறாங்க. அப்படின்னா அந்த குற்றம் செய்கிறவர்கள் எப்படி மனிதர்களை கடவுளாக நினைப்பாங்க? இது தனக்கு எதிராகத்தான் நினைப்பாங்க. மனிதர்கள் வந்து தனக்கு எதிரானவர்கள். ஏனென்றால் நாம் குற்றம் செய்கிறோம், திருடுகிறோம், ஊழல் செய்கிறோம், லஞ்சம் வாங்குகிறோம், கொலை செய்கிறோம், கொள்ளையடிக்கிறோம், பிறரை ஏமாற்றுகிறோம், கடன் வாங்கி வாங்கிட்டு திருப்பி தராமல் ஏமாத்துறோம். அதனால் நாளைக்கு நம்ம பாதிக்கப்பட்டால், நம்ம பிடிப்பட்டால் யார்கிட்ட பிடிபடுவோம்? மனிதர்களிடம் தான் பிடிபடுவோம். அப்போ நாளைக்கு பிடிபட்டு நம்ம தண்டனை அனுபவிச்சா யாருக்கு தண்டனை நமக்கு கொடுப்பாங்க? அந்த மனிதர்கள் தான் நமக்கு கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது நான் எப்படி இந்த மனிதர்களை கடவுளாக நினைப்பேன் அப்படின்னு மனிதர்கள் நினைக்கிறாங்க. அப்போது மனிதர்கள் தான் நாளைக்கு நான் மாட்டினா என்னை வந்து இவங்க தூக்கில் போடுறதும் மனிதர்கள் தான். நான் தண்டனை நான் மாட்டிக்கிட்டேன்னா நம்மளை சிறையில் அடைக்கிறதும் மனிதர்கள் தான். அப்படி இருக்கும்போது குற்றம் செய்கிறவர்கள் எப்படி மனிதர்களை மனிதர்களாக கடவுளாக நினைப்பார்கள்? அப்போ இந்த உலகத்தில் யார் தான் குற்றம் செய்கிற? எல்லாருமே குற்றம் செய்கிறாங்க. பெரும்பாலும் நேர்மையாக இருக்கிறவங்க கொஞ்சம்தான். அப்படின்னா அந்த கொஞ்சம் பேருக்கு தான் மனிதர்கள் வந்து நமக்கு எதிரானவர்கள் கிடையாது அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். மற்ற எல்லாருமே குற்றவாளிகள், குற்றவாளிகளாக இருக்கிறார்கள். ஏதோ ஒரு வகையில் லஞ்சம் வாங்குறாங்க, வாங்கின கடனை திருப்பி கொடுக்கறது கிடையாது, அப்புறம் அடிமைப்படுத்துறது, பெண்களை அடிமைப்படுத்துறது, பெண்கள் வந்து ஆண்களை அடிமைப்படுத்துறது, இந்த மாதிரி லஞ்சம் வாங்குறது, ஊழல் பண்ணுறது, திருடுறது, ஏமாத்துறது, பொய் சொ பொய் சொல்கிறது, நம்பிக்கை துரோகம் பண்ணி, இப்படி பல கோணங்களில் மனிதர்கள் மனிதர்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நாளைக்கு வந்து பாதிக்கப்பட்டால் பிடிப்பட்டால் யாருக்கிட்ட இவங்க பிடிபட போகிறாங்க? மனிதர்கள்ட்ட தான் பிடிபட போகிறாங்க. தண்டனையாக கொடு கொடுக்கறதும் யார்? இந்த குற்றம் செய் மனிதர்கள் தான் மனிதர்களுக்கு தண்டனை கொடுக்கும்போது அப்போ மனிதர்களை பற்றிய ஒரு பயம் மனிதர்களுக்கு இருக்குது.
மனிதர்களை பார்த்தாலே பயப்படுறாங்க. எப்போனாலும் இவங்க நம்மளை தண்டிப்பாங்க, ஏன்னா நம்ம குற்றம் செய்கிறோம், இவர்கள் நமக்கு எதிரானவர்களாக மாறுவார்கள். அதனால் இவர்களை நம்ம கடவுளாக நினைக்கக்கூடாது. இவங்களை நம்ம வந்து நமக்கு எதிரானவர்கள், நாம் குற்றம் செய்கிற நமக்கு இவர்கள் தான் எதிரி, இவர்களுக்கு தெரியாமல் தான் நாம் குற்றம் செய்ய வேண்டும். ஆதலால் மனிதர்களை என்னால் கடவுளாக நினைக்க முடியல. மனிதர்களை பார்க்கும்போது எனக்கு பயமாக தான் இருக்குது. என்றைக்கா இருந்தாலும் இவங்க எனக்கு தண்டனை கொடுப்பாங்க. இப்படி தண்டனை கொடுக்குறவங்க மட்டும் யோக்கியம் கிடையாது, அவங்களும் குற்றம் செய்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் நாம் பிடிபட்டால் நமக்கு இவங்க தான் தண்டனை கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. அதனால தான் மனிதர்களை மனிதர்கள் கடவுளாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிறார். அப்போ மனிதர்களை எப்பொழுது மனிதர்களை கடவுளாக ஏற்றுக்கொள்வார்கள்? மனிதர்கள் நேர்மையாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நேர்மையாக இருக்காங்க, லஞ்சம் வாங்கலை, ஊழல் பண்ணலை, கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்கல, வாங்கின கடனை உடனே கொடுக்குறாங்க. இப்படி நேர்மையாக இருக்கிறாங்கன்னா அவங்க மனுஷங்களை பா மனுஷங்களை பார்க்கும்போது பயமெல்லாம் பார்ப்பாங்க. ஏன்னா நம்ம எந்த குற்றமும் செய்யலை, நம்ம நேர்மையாக இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த மனிதர்கள் நம்ம வந்து பிடிக்க மாட்டாங்க, நமக்கு விசாரணை பண்ண மாட்டாங்க, நமக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போது நம்ம வந்து நேர்மையாக, அப்போ மனிதர்களை பார்க்கும்போது மனிதர்கள் நமக்கு நல்லது தான் செய்வார்கள், நமக்கு நன்மை தான் செய்வார்கள், மனிதர்கள் நமக்கு தோழர்கள். மனிதர்களை பார்க்கும்போது மனிதர்களுக்கு கடவுளாக அப்போ தான் தெரியும். நீ நேர்மையாக இருக்கணும், அப்போ தான் மனிதர்கள் உனக்கு கடவுளாக தெரிவாங்க. நீ குற்றம் செய்கிறவராக இருக்கும்போது மனிதர்களை பார்த்தாலே உனக்கு பயம்தான் வரும். எப்போ நம்மளை பிடிப்பாங்களோ, எப்போ நமக்கு தண்டனை கொடுத்துருவாங்களோ, இவங்க தான் நம்மளை பிடிக்க போகிறாங்க, இவங்க தான் நமக்கு தண்டனை கொடுப்பாங்க, இவங்களுக்கு தெரியாமல் நம்ம ஏமாற்றிக்கிட்டு இருக்கோம், என்றைக்கு நம்ம பிடிக்க போ என்றைக்கு நம்மளை பிடிக்கிறாங்களோ அன்னைக்கு நம்ம மாட்டணும், அந்த மனிதர்கள் நம்மளை வச்சு செய்வாங்க அப்படின்னு இந்த குற்றம் செய்கிறவர்கள் மனிதர்களை பார்க்கும்போது ஒரு பயத்தோடே பார்ப்பாங்க. ஒரு லஞ்சம் வாங்குறவங்க யாரை பார்த்தாலும் நம்பவே மாட்டாங்க. ஒரு திருடர்களுக்கு எப்போ பார்த்தாலும் பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். மனிதர்களை பார்த்தாலே மனிதர்களுக்கு பயந்துக்கிட்டே பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் நேர்மையானவங்களுக்கு மனிதர்களை பார்த்தா அவங்களுக்கு எந்த வித பயமும் இருக்காது, அமைதியாக பார்ப்பாங்க. அப்போ நேர்மையானவர்களால் மட்டும்தான் மனிதர்களை மனிதர்கள் கடவுளாக பார்க்க முடியும். மனிதர்களை பார்க்கும்போது கடவுளாக பா ஏன்னா மனிதர்களும் இருக்க கடவுளுங்கிறது என்னென்னா வெறும் மனிதர்கள் மட்டும் கடவுள் கிடையாது. இந்த மலை கடவுள், இது இயற்கை கடவுள். மனிதர்களிடம் கடவுள் யாருன்னா பெரியவர்கள், நம்மை விட பெரியவர்கள், அம்மா அப்பா, நமக்கு பெரியவர்கள். நம்ம யாரெல்லாம் வந்து சித்தப்பா, மாமா, அத்தை, சித்தி, பெரியம்மா அப்படின்லாம் சொல்ற, பாட்டி, தாத்தா, உறவுமுறை, மதிப்பு வாய்ந்த உறவு உறவு இதெல்லாம். அண்ணன் என்பது மதிப்பு வாய்ந்த உறவு, தம்பி என்பது பணிவாக நடக்கக்கூடிய உறவு. இந்த மாதிரி அண்ணன், அத்தை, அக்கா, அம்மா, பெரியம்மா, சின்னம்மா அப்படின்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் வந்து கடவுளின் பெயர்கள். இதெல்லாம் உறவுங்கிறது, உறவுல வந்து மதிப்பு வாய்ந்தவர். இவரெல்லாம் பெரியவர்கள். தம்பிங்கிற உறவுங்கிறது சின்ன உறவு. ஆனால் வந்து நீங்கள் அண்ணன்கிற உறவு பெரிய உறவு. இந்த மாதிரி பெரிய உறவுகள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் கடவுள்கள். இவங்கெல்லாம் நமக்கு நம்மை பாதுகாக்கக்கூடிய கடவுள்கள், மனித கடவுள்கள். கடவுளுங்கிறது வந்து மனிதர்களிடம் மட்டும் கிடையாது, மனித க மனிதர்களிடம் கடவுள் இருக்குது. அது மாதிரி இயற்கை கடவுள், காற்று, மழை, நீர், இதெல்லாம் வந்து இயற்கை கடவுள். பிரபஞ்ச பிரபஞ்ச கடவுளுங்கிறது வந்து இந்த பிரபஞ்சம், ஆகாயம், விண்மீன்கள், நட்சத்திரங்கள், சூரியன்கள், இதெல்லாம் பிரபஞ்ச கடவுள்.
அது மாதிரி உணவில் கடவுள், நாம் சாப்பிடக்கூடிய உணவு அது ஒரு கடவுள், அது சாப்பிட்றதுனால தான் நம்ம உயிர் வாழ்கிறோம், அது ஒரு கடவுள், உணவில் கடவுள், அது உணவு கடவுள். இந்த மாதிரி கடவுளுங்கிறது இது இப்போ வெவ்வேறு வகையில் இருக்குது. வெறும் இதுதான் கடவுள், இவர் தான் கடவுள் அப்படின்னு இல்லாமல் இயற்கை கடவுள், மனித கடவுள்களை விட பெரிய கடவுள்லாம் இருக்குது. யார் பெரிய கடவுள் அப்படின்னா, இப்போ அப்பா அம்மா இப்போ கடவுள் அப்படின்னா அவங்கள விட பெரியவங்க யார்? இந்த உணவு, காற்று, இது இல்லைன்னா அப்பா அம்மா உயிர் வாழ முடியாது, நாமளும் உயிர் வாழ முடியாது. அப்போ நம்மை விட பெரிய பெரிய மேலான கடவுள் எது? நாமளும் கடவுள் தான், நம்ம பெரியவர்கள் எல்லாருமே கடவுள் தான். நம்மை விட மேலான கடவுள் எது? இந்த இயற்கை, காற்று, நீர், இதெல்லாம் வந்து நம்மை விட மேலான கடவுள். இந்த இயற்கை, காற்று இதெல்லாம் எங்கேருந்து வருது? சூரிய ஒளி ஆற்றல். அப்போ அதை விட பெரிய கடவுள் அந்த சூரியன். அப்போ இந்த சூரியனை விட பெரிய கடவுள் இந்த பிரபஞ்சமாக இருக்கலாம். இந்த மாதிரி கடவுள் என்பது விரிந்து கொண்டே போகிறது. இயற்கை அறிவுக்கு அறிவுக்கு புரிந்து அறிவால் புரிந்து கொள்ளக்கூடிய கடவுள்கள் இவங்கெல்லாம். அதனால் மனிதர்கள் ஏன் மனிதர்களை கடவுளாக ஏற்றுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னா, இயற்கையை கூட கடவுளாக ஏற்றுக்கிறது கிடையாது, இந்த காற்றை கடவுளாக பார்க்கறது கிடையாது. இந்த குற்றவாளிகள் இருக்காங்கல்ல, குற்றம் செய்கிற மனிதர்கள், மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க, மனிதர்களையும் கடவுளாக ஏற்றுக்கிறது, அப்பா அம்மா கூட கடவுளாக ஏற்றுக்க மாட்டாங்க. அது சரி, அப்போ இந்த இயற்கையை கடவுளாக ஏற்றுக்கிறாங்களா? இந்த மழையை, வெயிலை, கு அப்போ காற்று, இதெல்லாம் கடவுளாக ஏற்றுக்கிறாங்கன்னா அதையும் ஏற்றுக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா அதையும் எதிராக தான் நினைக்கிறாங்க. இந்த ஆடம்பரமாக வாழ்கிற மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த மழையை எதிராக நினைப்பாங்க. என்னடா இந்த மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, குளிருது, பயங்கரமாக குளிருது அப்படின்னு சொல்லி இயற்கையிலேருந்து விலகி போகணும். ஒரு ஆட செயற்கையான ஒரு உலகை உருவாக்கி வாழ்கிற இந்த மனிதர்கள் இயற்கையை கடவுளை எதிராக பார்ப்பாங்க. இந்த குளிரை எதிராக பார்ப்பாங்க, மழை பெஞ்சா எதிராக பார்ப்பாங்க, வெயில் அடித்தா எதிராக பார்ப்பாங்க. அந்த மாதிரி எப்போ இயற்கையோடு உறவாடவே மாட்டாங்க. எளிமையாக வாழ்கிறவங்க, எளிமையாக நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு அந்த மன உறுதி அதிகமாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து இந்த குளிர்லாம் பெருசாக ஒன்றும் பண்ணாது, குளிர் ஒன்றும் பண்ணாது, வெயில்லாம் ஒன்றும் பண்ணாது. அதுவே நீங்கள் வந்து ஆடம்பரமாக வாழணும்னு நினைக்கிறாங்க பாருங்கள், ஆடம்பரமாக வாழணும்னு நினைக்கிறவங்க, நேர்மை இல்லாமல் பயந்துக்கிட்டே இருக்காங்க, அப்புறம் மன உறுதி இல்லாதவர், அவங்க இந்த வெயிலை பார்த்தா பயப்படுவாங்க, மழையை பார்த்தா பயப்படுவாங்க, குயிலை இந்த குளிரை பார்த்தா பயப்படுவாங்க, ஓடி ஒளிஞ்சுப்பாங்க, கம்பளி போர்வையில் ஒளிஞ்சிக்கிட்டு ரொம்ப லேட்டாக தான் காலையில் மார்கழி மாதம்லாம் எழுந்திருப்பாங்க. ஏன் பயம்? அப்போ இந்த இயற்கை எதிராக நினைப்பாங்க அவங்க, என்னடா இந்த குளிர், இந்த மாதம் எப்படிடா போகும் இந்த மார்கழி மாதம் அப்படின்னு யோசிப்பாங்க. அதுவே வந்து நேர்மையாக வாழ்கிறவங்களுக்கு மன உறுதி அதிகமாக இருக்கும், ஒரு லட்சியவாதிகளுக்கு மன உறுதி அதிகமாக இருக்கும், நே கட்டுப்பாடு அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு இந்த குளிர் இது எல்லாமே இயற்கையை நேசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அதிகாலையில் வந்து ஏழு மணி வரைக்கும் தூங்குற பழக்கம் இந்த சாதிக்கிறவங்களுக்கு, லட்சியவாதிகளுக்கு இருக்காது. நேர்மையாக இருந்தால் தான் நீங்கள் லட்சியத்தில் ஜெயிக்க முடியும். அந்த மன உறுதி அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி மனிதர்கள் வந்து இயற்கையை ஏன் எதிராக நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த குளிரை, மழையை மழையை இவங்க வந்து ஆடம்பரமாக வாழணும்னு நினைக்கிறாங்க, நேர்மை இல்லாமல் வாழணும்னு நினைக்கிறாங்க, லட்சியம் இல்லாமல் வாழணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு மன உறுதி குறையும் போது இந்த குளிரை பார்த்து நடுங்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ காலைல லேட்டாக தான் எழுந்திருப்பாங்க. அந்த மாதிரி அப்போது நீங்கள் வந்து நேர்மையாக வாழ்ந்தால், நேர்மையாக வாழும்போது மனிதர்களே மனிதர்களுக்கு உங்களுக்கு கடவுளாக தெரிவாங்க. அப்போ தான் மனிதர்கள் கடவுள், நம்ம அப்பா அம்மாவை செய்கிற உதவியெல்லாம் மிகப்பெரிய கடவுளாக தெரியும். நீங்கள் குற்றவாளியாக இருக்கீங்க அப்படின்னா அந்த ஆடம்பரமாக வாழ்கிற, லட்சியம் இல்லாமல் வாழ்வது, இது எல்லாமே குற்றம்தான்.
இப்படி நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா இந்த இயற்கை உங்களுக்கு அச்சுறுத்த ஆரம்பிச்சிடும். மனிதர்களே மனிதர்கள் உங்களை அச்சுறுத்தார். நேர்மை இல்லாமல் வாழ்கிறீங்க, திருடுறீங்க, ஏமாத்துறீங்க, கொள்ளையடிக்கிறீங்க அப்படின்னா கடன் வாங்கிட்டு திருப்பி தரல அப்படின்னா மனிதர்களை பார்த்தாலே உங்களுக்கு பயம் வந்துடும். அப்போ மனிதர்களை நீங்கள் எப்படி கடவுளாக நினைப்பீங்க? நினைக்க மாட்டீங்க. அதுபோல் நீங்கள் வந்து ரொம்ப நேர்மை இல்லாமல் வாழ்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ஆடம்பர வாழ்க்கைக்கு தான் வாழ்க்கைக்காக தான் ஒருத்தர் நேர்மையில் லஞ்சம் வாங்குறாரு அப்படின்னா எதுக்காக வாங்குறாரு? ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆசைக்காக தான் லஞ்சம் வாங்குறாரு. ஊழல் பண்ணுறாரு, வாங்கின கடன் திருப்பி கொடுக்கறது இல்லை, ஏமாத்துறாரு, திருடுறாரு, கொள்ளையடிக்கிறாரு. அப்படி நேர்மை இல்லாத அவங்ககிட்ட மன உறுதி இருக்காது. ஆடம்பரமான வாழ்க்கைங்கிறது எது? நல்ல பெட்டு, சோபா, இப்படி ரொம்ப சொகுசாக வாழணுங்கிற அந்த எண்ணம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ கம்பளி போகிற போத்திக்கணும், ஏழு மணி வரைக்கும் தூங்கணும். அப்போ நீ குளிரை வந்து ஏன் ஏழு மணி வரைக்கும் தூங்கணும்? ஏழு மணிக்கு ஏன்னா மார்கழி மாதம் ரொம்ப குளிரும், அதனால் அந்த மாதிரி நீ நினைக்கிற. அதனால் இது ஒரு நீ எளிமையாக வாழ்ந்து நேர்மையாக வாழ்ந்தால் உனக்கு குளிர்லாம் ஒன்றும் தெரியாது. அதிகாலையில் எழுந்து உன் கடமையை நீ செய்வ, உன் லட்சியத்துக்காக நீ உழைக்க வேண்டியிருக்கும். அதனால் வந்து மனிதர்கள் நேர்மை இல்லாமல் வாழும்போது தான் மனிதர்களை பார்த்தா பயப்படுறாங்க. அப்போ மனிதர்களை அவங்களால கடவுளை ஏற்றுக்க முடியல. மனிதர்களை பார்த்தாலே மனிதர்களை அச்சுறுத்துகிற ஒருவராக தெரிகிறார். இப்போ நீ நேர்மையாக வாழ்ந்தால் மனிதர்களை பார்க்கும்போது நீ பயப்பட வேண்டிய தேவையில்லை. அப்போ மனிதர்கள் உனக்கு கடவுளாக தெரிய ஆரம்பிச்சிருவாங்க. அது மாதிரி நேர்மையான வாழ்க்கைங்கிறது எளிமையான வாழ்க்கை தான். இந்த குடிசையில் வாழ்கிறது, அப்புறம் வந்து வெறுங்காலில் நடந்து போகிறது, விவசாயம் பார்க்குறது, இதுதான் நேர்மையான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை வாழ்ந்தேன்னா உனக்கு உடல் உழைப்பது இதுதான் நேர், பிறரை அடிமைப்படுத்தாமல் வாழ்வது, தற்சார்பு வாழ்க்கை முறை தான் நேர்மையான வாழ்க்கை முறை, நிரந்தரமான வாழ்க்கை முறை. இதெல்லாம் வந்து பிறரை சார்ந்து வாழ்கிற இந்த அடிமைத்தனம் என்பது இடையில வந்தது, இடையில போயிடும். அப்போ நேர்மையான வாழ்க்கை என்பது தற்சார்பு வாழ்க்கை முறை தான். அப்படி இருக்கும்போது நீ இந்த உடல் உழைக்கிறது, அப்போ இந்த இயற்கையோடு உறவாட ஆரம்பிச்சிருவ. அப்போ இந்த இயற்கை உனக்கு அப்போ தான் கடவுளாக தெரியும். இயற்கையிடமிருந்து விலகி காங்கிரீட் கட்டடத்துக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு, கம்பளி போர்வையில் ஒளிஞ்சிக்கிட்டு எந்த அளவுக்கு ஒளியிறியோ அந்த அளவுக்கு நீ இதை பார்த்து பயப்பட தான் செய்வ. இயற்கை உனக்கு எதிராக தான் உனக்கு தெரியும். இயற்கை என்பது நமக்கு எதிரானது, நம்மை நடுங்க வைக்கக்கூடியது, குளிரில் நடுங்க வைக்கக்கூடியது, வெயிலால் நம்மை வதங்க வைக்கக்கூடியது அப்படின்னு இயற்கை பற்றின எதிரான கற்பனை தான் உனக்குள்ளே இருக்கும். அப்போ உனக்கு இயற்கை வந்து ஒரு கடவுளாக உனக்கு தெரியாது. அதனால தான் வந்து இயற்கையை கடவுளாக நினைக்க மாட்டேன்றாங்க. அப்புறம் பார்த்தா மனிதர்களை கடவுளாக நினைக்கிறது கிடையாது. இது எல்லாம் விட வேறு ஏதோ ஒன்று கடவுள் அப்படின்னு இவங்க நினச்சிக்கிறாங்க.